ஹோட்டல்ஸில் கேட்ரிங்லாம் எவ்வளோ பல்க் கட் பண்ணாலும் அவங்களுக்கு பெருசாக கண் எரியறதில்ல. அதே மாதிரி ரொம்ப ஸ்பீடாக வந்து ஆனியன் இதை வந்து கட் பண்ணிடுறாங்க அப்படிலாம் நீங்கள் யோசிக்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த டிப்ஸ். ஆனியனை கட் பண்ணும்போது நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறது என்னென்னா, நைஃபை ரொம்ப ஷார்ப்பாக வச்சுருப்போம். நீங்கள் அப்படி பண்ணும்போது ஆனியனை ரொம்ப வந்து ப்ரெஸ் பண்ண மாட்டீங்க, வாட்டர் ரிலீஸ் ஆகாது, அதனால உங்களுக்கு கண்ணெரிச்சல் வராது. ரெண்டாவது என்னென்னா வந்து ஸ்டெம், ஒரு சைடு ஸ்டெம்மை வந்து ரிமூவ் பண்ணாமல் சாப் பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து கண்ணெரிச்சல் வராது. அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து கார்லிக்கை ஒவ்வொன்றா பீல் பண்ண கஷ்டமாக இருக்குன்னா பாதியாக கட் பண்ணிட்டு டேர்ன் பண்ணி தட்டினா ஈஸியாக வந்து கார்லிக் வெளியே வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டு குலுக்குனாலும் ஈஸியாக உங்களால் பீல் பண்ண முடியும். ஜிஞ்சர் வந்து உங்களுக்கு நைஃப் வச்சு கட் பண்ணும்போது அதிகமாக வேஸ்ட் ஆகுதுன்னு சொன்னால் ஒரு நல்ல ஸ்பூன் வச்சு பீல் பண்ணாலும் ஈஸியாக பீல் பண்ணிக்கலாம். ஃபைனாக உங்களால் சாப் பண்ண முடியலை, நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க ஒரு சின்ன பீஸ் ஜிஞ்சரை ஃப்ரீசரில் போட்டுட்டு கிரேட் பண்ணிங்கன்னா கூட போதும், இப்படி பூ மாதிரி வரும். இந்த மாதிரிப்பட்ட டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மோர் வீடியோஸோட வரேன்.